சிரியா தலைநகரை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள், திடீரென மாயமான அதிபர். சிரியா மற்றும் அமெரிக்காவிற்கு என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை பற்றி திடீரென கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப், என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். சிரியாவுல அதிபர் பஷர் அல் ஆஷத்துக்கு எதிராக உள்நாட்டு போர் கடந்த சில நாட்களா அதிகரிச்சு காணப்பட்டு இருக்கு. 2011 சிரியாவுல உள்நாட்டு போர் தொடங்கிய நிலையில அப்போ அதிபர் அல் அஷத் தலைமையிலான ராணுவம் ரஷ்யாவோட உதவியோட கடந்த 2011ஆம் ஆண்டு டமாஸ்கஸ், அலெப்போ, ஹாம்ஸ், ஹாமா போன்ற முக்கிய நகரங்களை மற்றும் அனைத்து மாகாணங்களையுமே கைப்பற்றியிருந்தது. அப்போ தொடங்கிய இந்த உள்நாட்டு போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து நிறைய போராட்டங்களும் போரும் நடைபெற்று வந்துட்டே இருக்கு. அப்போல இருந்து இந்த உள்நாட்டு போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வந்துட்டு இருக்கு. இந்த போருக்கு முக்கிய காரணமா அதிபர் பஷர் அல் ஆசத் ஐரோப்பா மற்றும் ரஷ்யாவோட இணக்கம் காட்டுறதுனால இதுக்கு எதிரா இஸ்லாமிய கிளர்ச்சி குழுவான ஹயத் தஹ்ரீர் அஷ் அலாம் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் கடந்த சில நாட்களா ரொம்ப உச்ச கட்டத்தையே அடைஞ்சிருக்கு. சிரியாவின் தலைநகரமான டமஸ்கஸின் புகர் பகுதிகளான சில பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிருக்காங்க. மேலும் கிழக்கு சிரியாவில் இருக்க நகரங்களை கைப்பற்றுறதுக்காகவும் முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அதிபர் பஷர் அல் ஆசத் நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடிவிட்டதா தகவல்களும் வெளியாகிருக்கு. தலைநகரான டமாஸ்கஸ் நகரிலிருந்து தனி விமானம் மூலமா பாதுகாப்பான இடத்திற்கு அதிபர் பஷர் அல் ஆசத் தப்பிவிட்டதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாகிய நிலையில தற்போது அந்த அதிபர் சென்ற விமானமும் மாயமாகிருச்சு, அவர் எங்க போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகிருக்கு. அதே நேரத்துல டமாஸ்கஸ் நகர்ல இருக்க சிறை கதவுகளை கிளர்ச்சியாளர்கள் திறந்து விட்டு கைதிகளையும் வெளியேற்றிருக்காங்க. மேலும் நிறைய நகரங்களையுமே கைப்பற்றியதுனால பட்டாசு வெடித்து அவங்களுடைய விடுதலைய ரொம்ப சிறப்பாகவும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ திடீரென அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சிரியாவுல அதிபரை எதிர்க்கும் கிளர்ச்சியாளர்கள் நிறைய பகுதிகளை கைப்பற்றிருக்காங்க அப்படின்னும், ரொம்ப பெரியதா வெடிச்சிட்டு இருக்க இந்த போரை உக்ரைனை ஆக்கிரமிச்சு வச்சிருக்க ரஷ்யாவால சிரியா மோதலை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிரியாவில இருந்து ரஷ்யா வெளியேற்றப்பட வேண்டும்னு, சிரியாவுல ஒரு குழப்பம் நீடிக்கிறதாகவும், ஆனா அவங்க யாரும் நமக்கு நண்பர் கிடையாது அப்படின்னும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. இது எங்க சண்டை இல்ல அப்படின்னும், அதை விளையாட விடுங்க அப்படின்னும், யாரும் இந்த போர்ல தலையிடக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவின் தலையீடு இல்லாம சிரியாவில் மோதல் நடைபெற வேண்டும் அப்படின்னும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த போர்ல அமெரிக்கா தலையிடாது, அமெரிக்கா சார்ந்த யாரும் தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரியும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவங்க நமக்கு ஒரு நட்பு நாடு கூட கிடையாது, இதனால இந்த சண்டைகளை நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு.